ஷம்போ சிவசம்போ, ஏகம் என் அப்பன் சிவன், சிவார்ப்பணம். வாக்கிங் போகிறப்போ ஒரு வைணவத்தில் ரொம்ப ஈடுபாடு உள்ள நண்பர், அவர் நண்பர் தான். எதுவுமே சிவயோகத்தை பற்றியா அல்லது ஆத்ம ஞானத்தை பற்றியா நம்ம சிவத்தேடல் பற்றி எதுவுமே கேட்க மாட்டார். அமைதியாக வருவார், அமைதியாக போவார். இன்றைக்கி கொஞ்சம் பேசினார். நிறையா அவர் மனசில் குப்பை, நம்மளை பொறுத்த வரைக்கும் குப்பை, அவங்கள பொறுத்த வரைக்கும் அது அவங்களுடைய வாழ்வியல், இறைவன் அடைவதற்கான கோட்பாடு. ஓகே, ராவணன் கொண்டாடப்படவில்லை. ராவணன் கொண்டாடப்படாமல் போனதுக்கு காரணம் நாம தான். ராமன் ஒரு அரசனுடைய இளவரசன், அரசன் கடவுள், அதெல்லாம் அப்புறம். அவங்க அம்மா அப்பா சொன்னதை கேட்டு வாழ்ந்தார். சித்தி சொன்னதை கேட்டுட்டு காட்டுக்கு வந்தார். சித்தி சொன்னதை கேட்கலாமா? அது ஒரு சித்தி ஏன் சொன்னால், வீட்டில் இருக்கிற வேலைக்காரரை இவர் வந்து அவமதிச்சார். வேலைக்கு போனால் நாலு பக்கம் எல்லாம் தான் இருக்குது, அது இன்றைக்கி எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த கூனியை மட்டும் ஏன் அதை வந்து பெருசுபடுத்தினான்? இது மாதிரி நிறையா கோட்பாடுகள் இருக்குது, நிறையா சிக்கல் இருக்குதுன்னு வைங்களேன். அதெல்லாம் வேண்டாம், அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம். அதுக்குள்ளெல்லாம் நாம் போக வேண்டாம் மாப்பிள்ள. விந்து விட்டவன் நொந்து கெட்டான். இந்த இதை பற்றி கொஞ்சம் நான் பேசணும். அப்போ அவருக்கு எனக்கு கொஞ்சம் வாக்குவாதம் வந்தது. அப்புறம் அப்படியே விட்டுட்டேன் நான். சரி, நாம் அதுக்கு மேலே பேசக்கூடாது, ஏன் நட்பு கெட்டு போயிரும் போல இருந்தது, விட்டாச்சு. இப்போ சிவன் கோயிலில் இடது பக்கம் சந்திரன், வலது பக்கம் சூரியன். இடது பக்கம் சந்திர நாடி அல்லது சந்திர மூச்சு, சூரிய நாடி அல்லது சூரிய மூச்சு. இந்த இரு சக்திகளுக்கும் மையத்தில் இறைவன் இருக்கிறதாத்த கோயில். நமக்குள்ளே இந்த சந்திரன் இந்த சூரியனுக்கு மையத்தில் இருக்கிற வழியில் போனாத்த சிவலிங்கத்தை அடைய முடியும். சிவலிங்கம்ங்கிறது பிரம்ம விஷ்ணுவ ருத்ர அமைப்பாக இருக்குது. நீங்கள் திருவனைக்காவல் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே தெரியும், அந்த ஏகபாத மூர்த்தின்னு ஒரே காலில் இருந்து மூணு பேர் தோன்றுன மாதிரி இருப்பாங்க. சென்ட்ரலில் சிவன் இருப்பார். சிவனுடைய அதிகாரத்துக்குட்பட்ட படைப்பும் காத்தலும் மறு உருவாக்கமும் நடக்குது. அது நமக்கு ஒரே கடவுள் சிவன் தான். இது வந்து நம்ம சிவ வழியில் போகிறவங்களுடைய நம்பிக்கை, அறிவியல், அவங்களுக்கான உண்மை அது. நாம் அவங்கள யாரையும் குறை சொல்ல விரும்பலை. அவங்க யாரும் ச சிவயோகத்தினுடைய வழிகளை சொல்கிறதுக்கு ஆள் இல்லாதனால அவங்க புரிஞ்சுக்கல. ஓகே, விந்து விட்டவன் நொந்து கெட்டான்ங்கிறது வந்து காமமும் கடவுளும் ரொம்ப கிட்ட கிட்ட போகிற ஒரு ஒரு பாதை. நீங்கள் குண்டலி யோகத்தில் இறங்கி உள்ளே இருக்கிற நம்ம சிவாற்றலை தட்டி எழுப்பி நம்ம ஆத்மாக்குள்ளே போய் நம்ம பரமாத்மாவை அடையிறதுக்கான முயற்சி எடுக்கிறப்போ இந்திரிய கட்டுன்னு சொல்லுவாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நாம் வந்து நம்ம உணர்ச்சிகளை அடக்கி வச்சு நம்மளை வந்து நாம் இறைவனை நோக்கி நகர்றதுக்கான பயணத்தை தொடங்குறது. என்ன அப்படின்னா, இந்த விந்து விட்டவன் நொந்து கட்டான்ங்கிறது நீங்கள் எல்லா கோயிலில் சிவன் கோயிலில் போனீங்கன்னா, இப்போ பேரூர் கோயிலுக்கு போனீங்கன்னா தெற்கு முகமாக இருக்கிற கனகசபை அந்த நடராஜர் ஆலயத்துக்கு முன்னாடி அந்த யானை உரி யானையை உரிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், மோகினியாக இருப்பாங்க. கிழவர் சைடு மேற்கு போனால் ஒரு நாலு சிலை இருக்கும், அது நாலு அஞ்சோ இருக்கும். அதே மாதிரி மேவ சிலைகளில் இருக்கிற தூண்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மோகினி அவதாரமாக ஒரு பெண் வந்து தன்னுடைய ஆடைகள் நழுவி போகிற மாதிரி சூழ்நிலையில் நிற்கிற மாதிரியும் உயரமாக அவங்க காட்டியிருப்பாங்க. அதனுடைய அடுத்த பக்கம் கிழவர் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த மோகினியை பார்த்து ஆத்ம ஞான பயணத்தில் இருக்கக்கூடிய அடியார்கள் வந்து உணர்ச்சி வசப்படுற மாதிரி கொஞ்சம் அந்த ஆண்குறிகளெல்லாம் பெருசாக காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி குடுமியான் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே வந்து குடுமியான் கோயில் மலையில் யாரும் போகிறது இல்லைப்பா, அதுக்கு அவங்க நாமளாக முடிவு பண்ணிட்டு போகிறதில்ல. அங்கே என்ன சொல்ல வர்றாங்கன்னா, கடவுளை நோக்கி பயணம் ஏற்படுறப்போ அதை நோக்கி நீங்கள் உங்கள் உடம்புல சரி பண்ணுறப்போ இந்த உடம்பு படைச்சதனுடைய நோக்கம் தன்னுடைய இன்னொரு உடம்புகளை, அதாவது தன் இனத்தை அதிகமாக பெருக்கிறதுக்காகத்தான் உயிரினங்கள் முயற்சிக்குது. உயிரினங்களுடைய வாழ்க்கை எல்லாமே தன் இனத்தை பெருக்கிறதுக்கு மட்டுமே தான் படைக்கப்பட்டிருக்குது. அதில் சிந்திக்கிற அறிவை கொடுத்து நம்மளையும் அதே மாதிரி தான் படைச்சிருக்காரு. அதை மீறி நீ வா அப்படிங்கிறக்காகத்தான் சிவன் விட்டு விளையாடுறாரு. அந்த லிமிட்டுக்கு மேலே நீங்கள் ஆத்ம சாதகத்தில் இறங்கி நீங்கள் ஒரு உச்சநிலையை அடையிறதுக்கான போகிறப்போ ஒரு சின்ன சலனம் ஏற்படும். காமமும் கடவுளும் அருகருகே வருவாங்க. அப்போ காமத்தை கைவிட்டு கடவுளை கைப்பற்றினா நாம் கடவுள் நோக்கி நகர முடியும். அந்த சூழ்நிலை வர்றப்போ கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா ச நீங்கள் செய்த சாதகம் சாதகம் சாதனை பயிற்சி எல்லாமே உங்களை காமத்தில் தள்ளிடும். அப்படி தள்ளப்பட்டவங்க தான் வந்து நாம் இவ்வளவு நாளாக இந்திரிய கட்டிலிருந்து நாம் குண்டலி யோகத்தில் இருந்து சிவஞானத்தில் இருந்து நம்ம கடைசியில் ஒரு நொடியில் இப்படி இதாயிட்டோமே அப்படின்னு வருந்துவாங்க, நொந்துவாங்க. அப்படி நொந்து போவாங்க. ஏன்னா திரும்ப அந்த நிலை அடையிறதுக்கு கொஞ்சம் நாளாகுது, அந்த இடைப்பட்ட நாள் வேஸ்ட்டாக போகுது, நம்ம வாழ்நாள் சிவனட முடியாமல் போகுதுங்கிறதுக்காக விந்துவை செலவழித்து அதை வெளியே சொல்லி நொந்த சிவனடியார்களுக்காக சொல்லப்பட்டது. இது எல்லாருக்கும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் அப்படி சிக்கிறாதீங்க அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டது. கிரகஸ்தில் இருக்கிறவனுக்கு சொல்லலை. கிரகஸ்தங்கிறது அது வேறு வகையான செட்டப்புகள் இருக்குது, அதன் மூலியமாக உள்ளே போகிறது. ரைட்டா? இது வந்து விந்து விட்டவன் நொந்து கட்டானுங்கிறதுக்கு. இப்போ ராவணன் பற்றி சொல்கிறது, ராவணன் சிவ வெறியன். தான் ஒன்றை அடைய வேண்டுங்கிறதுக்காக மிக கடினமாக முயற்சி எடுக்கிறான். கைலாயத்தில் இருக்கிற சிவன் நம்ம ஆட்சிக்குட்பட்டு இருக்கணும், நம்மகிட்டயே இருக்கணும், நாம் தினம் பார்க்கறதுக்காக கைலாய மலையை பேத்தெடுக்கிற வலிமை உள்ளவன். அப்புறம் கடும் தவம் புரிந்து பெரும் வரங்களை பெற்றவன். சிவன் தவத்தை மட்டும்தான் பார்க்குறான். நீங்கள் செய்கிற தவம், நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், தவம் சரியாக இருந்தால் வரம் கிடைக்கும், தவம் சரியாக இல்லைன்னா வரம் கிடைக்காது. தவம் இல்லாத வரமே கிடையாது. இதுதான் சிவத்தில் இருக்குது. சிவ அவங்க ராவணன் மிகப்பெரிய கடும் தவம் புரிஞ்சால் பெரும் வரங்களை வாங்கினா, வரங்களை வாங்கின பின்னாடி கந்தர்வ மனம்ங்கிறது இன்றைக்கும் வள்ளியை முருகு தூக்கிட்டு வந்த மாதிரி நம்ம தென்னிந்தியாவில் பெண்ணை தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணுறது ஒரு வரைமுறை இருந்திருக்குது. அது வலிமையாக இருக்கிற அவன் வந்து சீதை பார்த்தோன்னா தூக்கிட்டு போயிட்டா அவளுக்கு கல்யாணம் ஆச்சா இல்லையாங்கிறது அப்புறம் தான் தெரிஞ்சுது. அதுக்கு பிறகு அவன் வாங்கின வரம், என்னை மீறி நான் விரும்பாத போது எந்தானும் என்னை தொட்டால் தலை வெடிச்சு செத்து போயிடுவான்னு சொன்னாங்க. அது கதை எழுதியிருக்காங்க நிறைய, உடன்பாடுல முரண்பாடுகள் நிறையா இருக்குது. அது அப்புறம் பேசுவோம், நாம் அது சௌகரியமாக பேசிக்கலாம். பேசினா கொஞ்சம் சங்கடமாக இருக்குது, வேண்டாம், அது நாம் அந்த இதிகாசங்களுக்குள்ளே போக வேண்டாம். தனக்கு பத்து முறை உயிர்ப்பிக்க வேண்டுங்கிறதுக்கான அவன் வாங்கின வரந்த பத்து தலை ராவணன் சொல்கிறது. பத்து தலை ராவணன் இல்லை, பத்து முறை அவன் வாங்கின வரத்தை மீறி கொன்றால் கூட திரும்ப அவன் எழுந்து வந்துருவா வர்றக்கான வரத்தை வாங்கியிருக்கிறான். அதனால தான் அடிபட்டு கிடிபட்டு எல்லாம் போய்வான்னு சொல்லி எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு கடைசியில் அவன் வந்து ஒரு இறை அவதாரம், இது இறை அவதாரமாக இருந்த ராவணால் கொல்லப்பட்டான் அப்படின்னு வருது. ஓகே, ராமர் வணங்குறாங்க, ரைட்டு, அது அது வணங்கலாமா? நாம் நம்ம அப்ப அப்பனை அப்பிச்சியே செத்து போனோன்னு பூரா கும்பிட்றோமோ அது மாதிரி தான் ராஜாக்களை கும்பிட போடுற மாதிரி அது ஒரு வழிமுறை தோன்றியதாக இருக்கலாம், இருக்கட்டும், அதை நாம் ஒன்றும் சொல்லலை. பிராண பிரதிஷ்டைங்கிறது சிவ பாதையில் இல்லை. நம்ம பிரதிஷ்டையெல்லாம் வந்து கும்பாபிஷேகம் பண்ணி பண்ணுறோமில்ல, அந்த பிரதிஷ்டை தான் உண்டு, கும்பாபிஷேகம் தான் உண்டே தவிர அந்த ஞான பிரதிஷ்டை ஞா பிராண பிரதிஷ்டையெல்லாம் நம்மளுக்கு இல்லை. நம்ம வந்து வைக்கிறப்பவே செல்ஃப் ஜெனரேட்டிங்காக தான் வைக்கிறோம். நம்ம சிவலிங்கம் மூன்று வகையான அமைப்புகளோடு இருக்குது. அது வந்து பிரம்ம, விஷ்ணு, ருத்ர அவய அவதார அமைப்போடு இருக்குது. அது நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் இருக்கிற லிங்கமெல்லாம் ஆவுடையாருக்கும் கீழே போகுமாப்பில். ஆவுடையாரே ரெண்டு பகுதியாக இருக்குது. லிங்கம் கீழே இருக்குது. லிங்கம் அது ஆவுடையார் தாண்டி கீழே வரைக்கும் இருக்குது. அதுதான் வந்து படைப்புக்கான பிரம்மா. ஆவுடையாரை கவர் பண்ணி இருக்கிறது வந்து விஷ்ணு. அதுக்கு மேலே இருக்கிற ருத்ரபாகம்னு சொல்லுவாங்க. ருத்ரபாகம் கொஞ்சம் உக்கிரமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒளிவீச்சுகள் அதில் தான் வருது. அதில் தான் உலகமே வந்து இயங்குது. தன்னை நாம் நம்மளை வந்து நல்வழிப்படுத்துறதுக்கான எல்லா வழிகாட்டலும் அதில் தான் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆவுடையாருக்கும் லிங்கத்துக்கு இடையில ஒரு சாந்து சத்துன்னு ஒன்று வைப்பாங்க. அது வந்து ரெண்டு கடையில் கனெக்ட் இல்லாமல் இருக்கிறதுக்காக வைக்கிறது. அதெல்லாம் வந்து ஒரு செட்டப், ஒரு அறிவியல். சிவனோடு நம்மளை தொடர்பு கொள்றதுக்கு சிவலிங்கம் பெரிய உதவி செய்யுது. அந்த வழியாக சிவலிங்கம் வழியாக சிவன் நம்ம கூட தொடர்பு கொள்கிறான். அதுக்கு மேலே நம்ம நமக்குள்ளே இருக்கிற ஆத்மாவில் இருக்கிற சிவ, நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற சிவ ஆற்றலை தூண்டி விட்டு சிவனோடு நாம் ஐக்கியம் ஆயிக்க முடியும். ஓகே, சம்போ சிவசம்போ, அன்பும் ஆசீர்வாதமும். நீங்கள் தற்சமயம் கிரகஸ்தனாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் இந்த பழமொழிக்காக வருத்தப்பட வேண்டியது இல்லை. அது உங்களுக்குள்ள கடமை. அந்த கடமையை தவறுனீங்கன்னா அந்த கடமை தவறுனதுக்கான ப பயனை நீங்கள் அடைய வேண்டியிருக்கும். ஒரு கடமையை செய்யாமல் விட்டால் அந்த கடமையை செய்யாமுட்ட பின்னாடி உங்களுக்கான, அது பலமுறை சொல்லியிருக்கிறேன், நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை எத்தனை வருஷம் கழித்து போனாலும் அது உங்களுக்கான பேர், உங்கள் பேர் எழுதி அது அப்படியே தான் இருக்குது அந்த மூட்டை. அதனால் நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கையிலேயே பொருளும் தேடுங்க, அருளும் தேடுங்க, நிதான மனசோடு நேர்மையோடு வாழ்க்கையை ஓட்டுங்க. உங்கள் பொண்டாட்டி உள்ளக்கிட்ட உள்ளதை சொல்லுங்கள். இதுதான் என்னுடைய நிலைமை, என்னோடய வருமானம் இதுதான், இதுக்குள்ளே தான் வாழ முடியும்னு சொல்லிடுங்க. அவங்க முதல்ல காரி துப்புவாங்க, அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி அவங்க அடாப்ட் ஆயிடுவாங்க. அடாப்ட் ஆனால் ஆகிறாங்க, ஆகாட்டி அது அவங்க பிராப்தம். அவங்க ஐயோ ஐயோ நடிச்சு தெரிஞ்சு தெரிய வேண்டியதாக, நாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு நீங்கள் மனநிலையை சரி பண்ணுங்க. குழந்தைகளுக்கு ஒரு பதினெட்டு இருபது வயசு ஆகிறக்க டீனேஜில் ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். யார் அவங்க அவங்க எதிர்பார்க்கறத நம்ம செய்ய முடியாது, இது செய்ய முடியாது அப்போ நீ எல்லோரும் அப்பனாங்கிற ஆயிரம் டைம் நம்ம பேசுவாங்க. ஆனாலும் இது செய்ய முடியாததை முடியாதுன்னு சொல்லி அந்த அதை புரிய வருத்தத்தை வழியை தாண்டி போகிறக்கான ட்ரைனிங் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைய உங்களை புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் போலியாக கடன் வாங்கி கட்ட முடியாமல் கடைசி எல்லாம் சேர்ந்து அது அது டிகிரி முடிக்கிறதுக்குள்ளே கடன்காரனாகி எல்லாம் கந்தலாகி எல்லாம் எதுவுமே பண்ண முடியாத கண்டிஷனுக்கு போனால் அப்புறம் பால் டாயில் அப்படி யாரும் ஆகக்கூடாதுங்கிறது என்னோடய ஆசை. ஓகே, அன்பும் ஆசீர்வாதம். சம்போ சிவசம்போ, ஓம் நமச்சிவாயா.